இன்றைய ராசிபலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி, விசுவாவசு வருடம் தை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் புதன்கிழமை. யாரை வழிபடலாம்? ரீரங்கம் ரங்கநாதரை வழிபட மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மேஷ ராசி நேயர்களே, கல்வியில் சில ஏற்ற இறக்கங்கள் தோன்றலாம். தாயாரின் விருப்பங்களை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். நிலம் மற்றும் வீடு தொடர்பான விஷயங்களில் பொறுமையை கடைபிடிக்கவும். பயணங்களால் நற்பலன்கள் கிட்டும். ரிஷப ராசி நேயர்களே, தொழில் சார்ந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவுகள் வரும். ஆரோக்கியத்தில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். மிதுன ராசி நேயர்களே, வரவுக்கு மிஞ்சிய செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம் உண்டாகும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். கடகராசி நேயர்களே, மனதில் புதிய சிந்தனைகள் உதயமாகும். ஆரோக்கியம் சீரடைவதுடன் உடன் பிறந்தவர்களிடம் புரிதல் மேம்படும். பணிகளில் மாற்றமான சூழல் நிலவும். சிம்ம ராசி நேயர்களே, உறவினர்களின் உண்மை நிலையை புரிந்து கொள்வீர்கள். வெளி உணவுகளை தவிர்த்து ஆரோக்கியத்தை காக்கவும். அதிகாரிகளிடம் விட்டுக் கொடுத்துச் செல்வது நல்லது. கன்னி ராசி நேயர்களே, அரசு சார்ந்த பணிகளில் நல்ல ஆதாயம் கிடைக்கும். நீண்ட நாள் குழப்பங்கள் விலகித் தெளிவு பிறக்கும். உங்களின் முயற்சிகள் வெற்றியில் முடியும். துலாம் ராசி நேயர்களே, தொழில் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். விவசாயத் துறையில் ஒத்துழைப்பு மேம்படும். நேர்மையான செயல்பாடுகளுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, வெளிவட்டாரத்தில் உங்களின் மதிப்பு கூடும். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் சந்திப்பு நிகழும். தனுசு ராசி நேயர்களே, குடும்பத்தினரிடம் பொறுமையுடன் நடந்து கொள்ளவும். பொருளாதார விஷயங்களை மற்றவர்களுடன் பகிராமல் இருப்பது நல்லது. அனாவசிய செலவுகளை குறைக்க முயல்வீர்கள். பழைய பாக்கிகள் வசூலாகும். மகர ராசி நேயர்களே, வாகனப் பயணங்களில் நிதானம் அவசியம். புதிய நபர்களின் அறிமுகத்தால் வாழ்வில் மாற்றம் உண்டாகும். வர்த்தக முதலீடுகளில் கவனம் தேவை. கும்பராசி நேயர்களே, பணிபுரியும் இடத்தில் சக ஊழியர்களை அனுசரித்துச் செல்லவும். இழுபறியாக இருந்த பாக்கிகள் வந்து சேரும். போட்டிகளில் வெற்றி காண்பீர்கள். உங்களை விட்டு விலகிச் சென்றவர்கள் மீண்டும் தேடி வருவார்கள். மீனராசி நேயர்களே, குழந்தைகளின் நடவடிக்கைகளில் கூடுதல் கவனம் செலுத்தவும். வியாபாரத்தில் விழிப்புணர்வுடன் செயல்படுவது அவசியம். சமூக பணிகளில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.